வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
சரத் பொன்சேகாவின் சாட்சியம், கஜேந்திரகுமார் வெளியிட்டுள்ள கருத்து. கீரிமலையில் கடற்படையினர் ரேடார் அமைக்க கோரும் காணிகளை வழங்க முடியாது, வலிவடக்கு பிரதேச சபையில் தீர்மானம். பிரதமருக்கு இன்னும் இரண்டு நாட்களே கால அவகாசம். முப்பத்தோராவது நாளாக தொடரும் முத்துநகர் விவசாயிகளின் போராட்டம். அரசு நிறுவனத்தில் பதினெட்டு மாதங்களாக நிலுவையிலுள்ள சம்பளம், ஊழியர்கள் அவலக்குரல். இலங்கையில் நான்கு லட்சத்தை கடந்தது தங்கம், பேரதிர்ச்சியில் மக்கள். யாழ் தக்சியை பார்த்து வியந்த செவ்வந்தி, வெளிவரும் பல தகவல்கள். மாணவிகளின் புகைப்படங்களை ஆபாச படங்களாக மாற்றிய மாணவன் கைது, சிக்கலில் அதிபர். யாழ் போதனாவில் யுவதி உயிரிழப்பு, மனவிரக்தியில் தவறான முடிவு. இருவேறு விபத்துகளில் இருவர் உயிரிழப்பு, யாழில் சம்பவம். வெளிநாடொன்றை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், அச்சத்தில் மக்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா இறுதி யுத்தத்தில் நடந்த விடயங்கள் தொடர்பில் உண்மையாகவே சாட்சியம் வழங்குவார் என்றால் சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்த வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா இறுதி யுத்தத்தில் வெள்ளக்கொடி விவகாரம் தொடர்பில் சாட்சியம் வழங்க தயார் என கூறி வருகின்றமை தொடர்பாக ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தம் தொடர்பில் சர்வதேச குற்றவியல் விசாரணை நடைபெற்றால் இனப்படுகொலை நிரூபிக்கப்படும் என்ற நம்பிக்கை இருக்கின்ற போது அதனை குழப்பும் விதமாக அரசுடன் இணைந்து செயற்படும் விதமாக சரத் பொன்சேகாவின் கருத்துக்களும் இருந்து வருகின்றன. இறுதி யுத்தத்தின் போது இராணுவம் தொடர்ச்சியாக மக்களை அழிக்கின்ற நடவடிக்கைகளின் போது கடும் ஆட்லரி தாக்குதல்களை மக்கள் மீது பயன்படுத்தி வந்த சூழலில் தமிழீழ விடுதலை புலிகள் மக்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு கண்காணிக்கப்பட்ட ஒரு பொறிமுறையை ஏற்படுத்துவதற்கு என்னுடன் தொடர்புகளை மேற்கொண்டார்கள். அவ்வகையில் இணக்கப்பாட்டை ஏற்படுத்துகின்ற முயற்சிகளை மேற்கொண்டேன். குறிப்பாக இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் திகதி பிற்பகல் முதல் இரவு எட்டு மணி வரை இருபக்க தொடர்புகளை மேற்கொண்டு இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டது. குறிப்பாக இரண்டு ஆயர்களான ராயப்பு யோசப் ஆண்டகை மற்றும் கிங்ஸ்லி சுவாமி பிள்ளை ஆண்டகையுடன் அரசு நேரடியாக தொடர்பு கொண்டு அரசு தரப்பில் பசில் ராஜபக்ஷவும் நானும் வன்னி கட்டுப்பாட்டுக்கு சென்று அங்கு தமிழீழ விடுதலை புலிகளின் அரசியல் பிரிவு பொறுப்பாளர் நடேசன் வெளியில் வந்து மக்களை பாதுகாப்பாக வெளியில் கொண்டு வருவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டிருந்தது. இருப்பினும் பேச்சு வெற்றிகரமாக முடிவடைந்த போதும் இராணுவம் ஆட்லரி தாக்குதல்களை தொடர்ச்சியாக மேற்கொண்ட நிலையில் எதற்காக இதனை செய்கின்றீர்கள் என்ற போது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நாட்டில் இல்லை, அவர் நாடு திரும்பிய பின்னர் தேசிய பாதுகாப்பு கூட்டத்தில் கலந்துரையாடிய பின்னரே முடிவு எடுக்கப்படும் என கூறப்பட்டது. இருப்பினும் அந்த கூட்டத்தில் முடிவுகளை எடுக்கப்படாது தொடர்ச்சியாக மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வந்தது. இதனை ஏன் தொடர்ந்தும் செய்கிறீர்கள் என்று கேட்டபோது தேசிய பாதுகாப்பு கூட்டம் கூடும் வரை தாக்குதலை நிறுத்த முடியாது என தெரிவிக்கப்பட்டது. மேலும் வெள்ளை கொடியுடன் தான் வர முடியும் என தெரிவிக்கப்பட்டது. இது சாத்தியப்பாடு இல்லாத விடயம் என்பதால் எனது இணக்கப்பாட்டை நான் முடிவுறுத்திக் கொண்டேன். காரணம், சர்வதேச செஞ்சிலுவை சங்க அமைப்பின் மூலம் மக்களை பாதுகாப்பாக கொண்டு வருவதற்கு பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு சரிவராத நிலையில்தான் என்னுடனான தொடர்பு மேற்கொள்ளப்பட்டது. வெள்ளை கொடி விவகாரம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. காரணம், பேச்சுவார்த்தைகள் மூலம் இணக்கம் காணப்பட்ட போதும் தொடர்ச்சியான ஆட்லரி தாக்குதல் மேற்கொள்ளப்படுவது மக்களை இல்லாது ஒழிப்பதற்கான சூழ்நிலைத்தான் அரசு செய்தது என்பதையே நான் கூறும் விடயம். இது இனப்படுகொலையின் விவகாரமாகும். ஆனால் சரத் பொன்சேகா தற்போது கூறி வரும் வெள்ளக்கொடி விவகாரம் தொடர்பில் நான் கூற முடியாது. வெள்ளைக்கொடியுடன் வந்தவர்களை கொலை செய்தார்கள் என்பது கடந்த காலங்களில் வெளிவந்த உண்மைகள் என்பது அனைவருக்கும் புரிந்த விடயம். சரத் பொன்சேகா தற்போது கூறும் விடயம் வெள்ளைக்கொடி தொடர்பாக தான் சாட்சியம் வழங்க தயார் என்பதே. உள்ளக விசாரணைக்குள் வெள்ளைக்கொடி விவகாரம் முடக்கப்படுவதற்கான அத்திவாரம் போடுகின்ற கருத்தாகவே இதனை நான் பார்க்கின்றேன். சரத் பொன்சேகாவும் சர்வதேச குற்றவியல் விசாரணைதான் நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
நான் ஈடுபட்ட முயற்சியில வந்து தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் என்னிடம் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க பொதுமக்கள் கணிசமான தொகை கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கும் ஒரு லட்சத்துக்கும் இடையிலான சனத்தொகை வந்து இயக்க கட்டுப்பாட்டு பிரதேசத்திலே இருந்த நிலையிலே இராணுவம் தொடர்ச்சியாக ஹெவி ஆர்ட்லரி ஆயுதங்களை பயன்படுத்தி அந்த மக்களை தொடர்ந்தும் அழிக்கிறதுக்கான வேலைகள் நட நடைபெற்று கொண்டிருந்த ஒரு சூழ்நிலை. இயக்கம் அந்த மக்களுடைய உயிர்களை காப்பாற்றுவதற்காக கண்காணிக்கப்பட்ட ஒரு பொறிமுறை ஒன்றை ஏற்படுத்துவதற்கு என்னிடம் கேட்டு நான் அவ்வகையான ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு ஈடுபட்டிருந்தேன். அந்த இடத்துல வந்து மே மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ப பதினாறாம் தேதி இருந்து காலப்பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட இரவு எட்டு மணி வரைக்கும் வந்து அந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று இணக்கப்பாட்டு எட்டப்பட்டது. அதாவது ரெண்டு பிஷப் மேன் Kingsley Swami Pillai bishop அவர்கள், ராயப்பு ஜோசப் பிஷப் அரசாங்கம் நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்களையும் அரசு தரப்பில் இருந்து பசில் ராஜபக்சவும் நானும் வன்னிக்கு சென்று அங்கு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் அவர்கள் வழியில் வந்து அந்த மக்களை பாதுகாப்பாக மீட்டெடுப்பதற்கான ஒரு பொறுமதை ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தை நடைபெறும், அதுக்கு பிறகு அந்த செயற்பாடுகள் நடக்கும் என்றதுதான் நாங்கள் பேசினோம். ஆனால் அந்த பேச்சு பேச்சு வெற்றிகரமாக பதினாறாம் தேதி இரவு எட்டு மணி அளவில் வந்து முடிவடைந்ததுக்கு பிறகு தொடர்ச்சியாக இராணுவம் ஹெவி ஆர்ட்லரி வந்து பயன்படுத்தி கொண்டிருந்த ஒரு நிலையிலே நான் பசில் ராஜபக்ச அவர்களோடும் அரசோடு வந்து தொடர்பு கொண்டு ஒரு இணக்கப்பட்டு எட்டப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலேயும் நீங்கள் தொடர்ச்சியாக வந்து அந்த ஹெவி ஆர்ட்லரியை அழிக்கிறது என்றதை வந்து அந்த மக்களை வந்து திட்டமிட்டு வந்து அழிக்கிற நோக்கத்தோடு தானே நீங்கள் செய்கிறீங்க.
யாழ்ப்பாணம் கீரிமலையில் கடற்படையினர் ரேடார் அமைக்க கோரும் இரண்டு ஏக்கர் காணியை வழங்க முடியாது என வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. வலிவடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு தவிசாளர் சுகீர்தன் தலைமையில் நேற்றைய தினம் பிரதேச சபை சபா மண்டபத்தில் நடைபெற்ற போதே குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன்போது போதைப்பொருள் ஒழிப்புக்காக ரேடார் அமைக்கவே காணி கோரப்படுவதாக தெரிவித்த தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் காணி உரிமையாளர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும், அதில் அரசியல் செய்ய வேண்டாம் என தெரிவித்துள்ளார். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த தவிசாளரும் ஏனைய கட்சி உறுப்பினர்களும் போதைப்பொருள் ஒழிப்புக்கும் காணி சுவீகரிப்புக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை, ரேடார் அமைப்பதற்கு இரண்டு ஏக்கர் தேவையில்லை, மக்கள் காணி மக்களுக்கே என கூறிவிட்டு மக்கள் காணிகளை சுவீகரிக்க அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்துள்ளனர். அத்துடன் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை மற்றும் மக்களின் எதிர்ப்பை காட்டும் வகையில் பிரதேச செயலாளருக்கு கடிதம் அனுப்பவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை முத்துநகர் விவசாயிகளின் விவசாய நில அபகரிப்புக்கு எதிரான தொடர் சத்தியாகிரக போராட்டம் இன்றுடன் முப்பத்து ஓராவது நாளை எட்டியுள்ளது. குறித்த போராட்டம் மாவட்ட செயலகம் முன்பாக இடம்பெற்று வருகின்றது. இவ்வாறான நிலையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய வழங்கிய இரண்டாம் கட்ட வாக்குறுதிக்கு இன்னும் இரண்டு நாட்களே எஞ்சியுள்ளதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கை துறைமுக அதிகார சபையின் காணி என கூறி முன்னூற்று ஐம்பத்து இரண்டு விவசாய குடும்பங்களை வெளியேற்றி சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக தனியார் கம்பெனிகளுக்கு தாரை வார்த்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் இரு விவசாய நீர்ப்பாசன குளங்களை மூடி சூரிய மின்சக்தி உற்பத்தி திட்டத்துக்கு வழங்கியதால் தங்களின் ஜீவனோபாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் சாதகமான தீர்வை பெற்றுத்தராத பட்சத்தில் போராட்டம் தொடரும் எனவும் எச்சரித்துள்ளனர். குறித்த போராட்டக்காரர்களுடன் மக்கள் போராட்ட முன்னணி, அகில இலங்கை விவசாய சம்மேளனம் போன்றவையும் இணைந்து ஆதரவு வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை புல்மோட்டை கனியமணல் கூட்டுத்தாபன ஊழியர்கள் சிலர் தங்களுக்கு பதினெட்டு மாதங்களாக வழங்கப்படாது இருக்கின்ற நிலுவை சம்பளத்தை வழங்க கோரி கூட்டுத்தாபனத்திற்கு முன்னால் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கை கனியமணல் கூட்டுத்தாபனத்தின் புல்மோட்டை நிலையத்தில் பணியாற்றும் எண்பத்து மூன்று ஊழியர்களுக்கு கடந்த பதினெட்டு மாதங்களாக சம்பளம் வழங்கப்படாமல் இருப்பதால் அவர்களது குடும்பங்களின் வாழ்க்கை மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளது. குறித்த பிரச்சினையை தீர்க்கும் நோக்கில் பல முறை நிறுவன மேலதிகாரிகளிடமும் தொழிலாளர் திணைக்களத்திடமும் சம்பந்தப்பட்ட அமைச்சகத்திலும் மனுக்கள் அளித்தும் இதுவரையில் எந்தவிதமான பயனுள்ள நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளனர். இதனால் பலர் குடும்ப செலவுகளையும் குழந்தைகளின் கல்வியையும் மேற்கொள்வதில் பெரும் சிரமத்தை எதிர்கொள்கின்றார்கள். இது தொடர்பாக நிர்வாகத்துடன் பலமுறை பேச்சுவார்த்தைகள் நடாத்தியும் சம்பளம் வழங்கப்படாத நிலையில் கடந்த மாதம் திருகோணமலை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட கைத்தொழில் மற்றும் வணிக அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி இந்த மாதம் சம்பளம் வழங்கப்படும் என அங்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட போதிலும் அது நிறைவேற்றப்படவில்லை எனவும் இவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பாக நிர்வாகத்துடன் பேசிய போது நியமனத்தை நாள் சம்பள அடிப்படையில் மாற்றி நாளாந்த கூலி அடிப்படையில் வழங்குவதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அடிப்படை சம்பள முறைமையில் சம்பளத்தை வழங்க கோரியும் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படுவதாகவும் தமக்கு சரியான தீர்வு கிடைக்கப்பெறும் வரையில் இதை தொடர இருப்பதாகவும் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கை வரலாற்றில் இருபத்தி நான்கு கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்று நான்கு லட்சத்தை கடந்துள்ளதாக செட்டியார் தெரு தங்க சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி இருபத்தி நான்கு கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை நான்கு லட்சத்து பத்தாயிரமாக அதிகரித்துள்ளது. நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது இதன் விலை இன்று பதினைந்தாயிரம் ரூபாய் அதிகரித்துள்ளது. அதே நேரம் இருபத்தி இரண்டு கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்றைய தினம் பதிமூன்றாயிரத்து எண்ணூறு ரூபாய் அதிகரித்து மூன்று லட்சத்து எழுபத்து ஒன்பதாயிரத்து இருநூறு ரூபாயாக காணப்படுகின்றது. நேற்றைய தினம் இருபத்து நான்கு கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து தொன்னூற்று ஐயாயிரமாகவும் இருபத்து இரண்டு கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து அறுபத்து ஐயாயிரத்து நானூறு ரூபாயாகவும் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவ வழக்கில் பிரதான சூத்திரதாரியான இஷாரா செவ்வந்தி நேபாளத்திற்கு சென்று அவரின் உருவத்தையொத்த பெண்ணான நந்தகுமாரன் தக்ஷியை கண்டு வியப்பில் ஆழ்ந்துள்ளதாக கொழும்புக்கு பொறுப்பான சிரேஷ்ட காவல்துறை அதிகாரியான நிசாந்த சொய்சா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், செவ்வந்தி நேபாளத்திற்கு செல்லும் வரையில் தக்ஷியை தெரியாது. கைது செய்யப்பட்ட ஆறு பேரும் நேபாளத்தில் பிரிந்து வசித்து வந்த நிலையில் ஒருவருக்கொருவர் அவர்களின் இருப்பிடங்களை தெரிவித்துக் கொள்ளவில்லை. ஆறு அல்லது ஏழு நாட்கள் தொடருந்துகள், பேருந்துகள் மற்றும் கார்களில் செவ்வந்தியை அழைத்து சென்ற ஒரு இந்திய தரகரால் ஜூன் மாதம் நேபாளத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். நேபாள எல்லையில் தரகர்களால் ஏற்றிக்கொள்ளப்பட்ட பின்னர் கைது செய்யப்படும் வரையில் இஷாரா செவ்வந்தி நேபாளத்திலேயே இருந்துள்ளார்.
அங்கு தங்குவதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் பணம் உட்பட அனைத்தும் துபாயில் இருந்து ஜே கே பாயால் வழங்கப்பட்டுள்ளன. அவரது நலனை விசாரிக்க அவர் அவ்வப்போது துபாயிலிருந்து நேபாளத்திற்கு வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜே கே பாயின் வேண்டுகோளின் பேரில் கே சிவதாசன் செவ்வந்தியை ஒரு மீன்பிடி படகில் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு அழைத்துச் சென்றுள்ளார். நேபாளத்தில் தங்கியிருந்த காலத்தில் செவ்வந்தி தனது உடல் அழகு மற்றும் முகத்தை பொலிவாக வைத்திருக்க அழகுக்கலை நிலையங்களுக்கு அதிகம் சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குருநாகல் நிக்கவரட்டிய பகுதியிலுள்ள ஒரு பிரபலமான பாடசாலையைச் சேர்ந்த மாணவிகளின் புகைப்படங்கள் ஆபாசமாக மாற்றியமைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பதினான்கு மற்றும் பதினைந்து வயதுடைய மூன்று சிறுமிகளின் புகைப்படங்களை ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆபாசமான புகைப்படங்களாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக குற்றத்தை செய்ய உதவியதாக சந்தேகத்தின் பேரில் நிக்கவரட்டிய குற்றப்புலனாய்வு பிரிவினரால் பாடசாலை மாணவன் மற்றும் அதிபர் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எனினும் மாணவன் மற்றும் அதிபரை தலா ஒரு மில்லியன் ரூபாய் பிணையில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பிணை வழங்குபவர்கள் நெருங்கிய உறவினர்களாக இருக்க வேண்டும் எனவும் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த மாணவர் தனது வயதான பாடசாலை மாணவிகளின் புகைப்படங்களை ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆபாச புகைப்படங்களாக மாற்றியதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த புகைப்படங்கள் அடக்கிய கையடக்க தொலைபேசியை கைப்பற்றிய இரண்டாவது சந்தேக நபரான அதிபர் இதுகுறித்து காவல்துறையினருக்கு தெரிவிக்காமல் பிரச்சினையை தீர்க்க முயன்றுள்ளார். மாற்றியமைக்கப்பட்ட புகைப்படங்கள் அடங்கிய கையடக்க தொலைபேசியை ஒரு மாதத்திற்கு மேலாக அதிபரின் வசம் சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்ததாக நீதிமன்றத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய கைது செய்யப்பட்ட மாணவரும் அதிபரும் இலங்கை தண்டனை சட்டத்தின் பிரிவுகள் இருநூற்று எண்பத்து ஆறு, முன்னூற்று அறுபத்து ஒன்று மற்றும் முன்னூற்று நாற்பத்து ஆறின் கீழ் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த மாத இறுதியில் மீண்டும் அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலையாக வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. யுவதி ஒருவர் தவறான முடிவெடுத்த நிலையில் காப்பாற்றப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி ஆனந்தபுரத்தை சேர்ந்த நாகநாதன் கிருஷா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த யுவதி மனவிரக்தி காரணமாக கடந்த பதினான்காம் திகதி இரவு தவறான முடிவெடுத்துள்ளார். இந்த நிலையில் அவரை மீட்டு கிளிநொச்சி வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக பதினைந்தாம் திகதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். மேலும் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இருவேறு விபத்துகளில் இருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சாவகச்சேரி பகுதியில் ரயிலில் இருந்து இறங்க முற்பட்ட குடும்ப பெண் ஒருவர் அதிலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். கொழும்பிலிருந்து யாழ் நோக்கி சென்ற ரயில் சாவகச்சேரி சங்கத்தானியை அடைந்ததும் மேற்படி பெண் ரயிலில் இருந்து இறங்க முற்பட்டுள்ளார்.
இருப்பினும் அவர் இருந்த பெட்டியின் வாயிலூடாக இறங்குவதற்கு இறங்குதளம் இல்லாத காரணத்தினால் வேறு பெட்டி ஊடாக சென்று இறங்க முற்பட்ட வேளையில் ரயிலும் நகர்ந்ததால் பெண் கீழே விழுந்து படுகாயமடைந்தார். படுகாயமடைந்த பெண்ணை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதித்திருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். பல்கலைக்கழகம் ஒன்றில் கற்கும் மகனை பார்க்க சென்று மீண்டும் வீடு திரும்பிய போதே இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சாவகச்சேரி கோவில் குடியிருப்பை சேர்ந்த ஐம்பத்து மூன்று வயதான பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் சொகுசு பேருந்தொன்று மோதி மீன் வியாபாரி ஒருவரும் உயிரிழந்துள்ளார். அல்லைப்பட்டியைச் சேர்ந்த மீன் வியாபாரி ஒருவரே நேற்றைய தினம் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை வீதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த குறித்த மீன் வியாபாரியை சுற்றுலா பயணிகளை ஏற்றி சென்ற சொகுசு பேருந்தொன்று மோதியதில் வியாபாரி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து குறித்த விசாரணைகளை ஊர்காவல்துறை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
பிலிப்பைன்ஸில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நிலநடுக்கம் இன்று ஆறு புள்ளி ஒரு ரிக்டர் அளவில் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பிலிப்பைன்ஸின் யூனியன் சுர்காவோ தீவிலிருந்து அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக கட்டடங்கள் குலுங்கினாலும் எந்தவிதமான சேதமோ அல்லது பாதிப்போ ஏற்படவில்லை என பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கம் மிண்டானாவா தீவின் கிழக்கு பகுதியில் ஏழு புள்ளி நான்கு மற்றும் ஆறு புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலான இரண்டு சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு ஒரு வாரத்திற்கு பின்னர் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.